இது வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
சார், நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்போ வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்திருக்கு சார்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து ஆறு முகாம் நடந்துட்டு இருக்கு சார். மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார்.
சரி.
அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் அஞ்சாயிரம் மனுக்கள் வந்து பட்டா பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார். பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்து வரியில வந்து பெயர் மாற்றம், குடிநீர்ல வந்து பெயர் மாற்றம், புதிய மின் இணைப்பு அதுக்குண்டான மனுக்கள் வந்திருக்கு சார்.
ம் சரி, மகளிர் உரிமை தொகைக்கு அடுத்தது என்ன வருது?
அடுத்து வந்து பட்டா தான் சார், பட்டா.
பட்டா.
பட்டா அப்ளிகேஷன் தான் சார்.
சரி, வர்ற பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? பண்ணுறாங்களா? பண்ணியிருக்கா?
முதியோருக்கும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தனியா வந்து ஒரு கவுண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி, அது இல்லாம வந்து வந்தவங்களுக்கு வந்து டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த டேஷ்போர்டில் உங்களுக்கு பதிவாகுதுல்ல, அந்த மனுக்கு அந்த எங்கே அதிகமாக பதிவாகுதோ அந்த இடத்துக்கு யாராவது ஆட்கள் அனுப்பிச்சு இமீடியட்டாக அதை சீக்கிரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
எஸ் சார். துறை சார்ந்த மனுக்களை வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட ரிவ்யூ பண்ணி எவ்ரிடே வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம் சார். டெய்லி ஏழு மணிக்கு வந்து உங்கள் மீட் நடத்திட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சார்.